விக்கிரவாண்டியை பொறுத்தவரை நான் இன்னைக்கு விக்கிரவாண்டிக்கு போறோங்கன்னா இன்னைக்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் எல்லோரும் அங்க இருக்கிறாங்க. இன்னைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் எல்லோரும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் திரு அன்புமணி அவர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்வதற்காக எல்லோரும் அங்க சேர்றோம். இன்னைக்கு ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம். நாளை முழு நாளும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நானும் நம்முடைய தலைவர்கள் எல்லோரும் விக்கிரவாண்டியில் இருக்கோம், காலையிலிருந்து இரவு வரை. இன்னைக்கு நீங்க களத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரியும், எப்பொழுதுமே இந்த பை எலெக்ஷன் என்று சொன்னாலே ஆளும் கட்சியினுடைய அத்துமீறல் அதிகமா இருக்கும். பை எலெக்ஷனாவே அது அப்படித்தான். கிட்டத்தட்ட இந்தியால தொண்ணூறு சதவீதம் கிட்டத்தட்ட பை எலெக்ஷன்ல ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கிறாங்க. காரணம், ஒரு ஒரு தெருக்கு ஒரு அமைச்சர், கிட்டத்தட்ட இப்பவே எட்டு ஒன்பது அமைச்சர்கள் அங்க இருக்கிறாங்க. இலவசங்கள் இப்பவே வெளியே வர ஆரம்பித்திருக்கிறது. பறக்கும் படை நேற்று நேற்று முன்தினம் கூட வேட்டி சேலை எல்லாம் பிடிச்சிருக்கிறாங்க. அது திமுகவினுடைய சார்ந்த நபர்கள் வண்டியிலிருந்து வேற வேற இடத்திலிருந்து இல்லத்திலிருந்து. இது எல்லாமே மறுபடியும் தமிழகத்துல ஒரு இடைத்தேர்தல் எப்படி நடத்தப்படக்கூடாது என்பதற்கு இலக்கணமா இருக்கு. அதையும் தாண்டி எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. இந்த முறை விக்கிரவாண்டியில நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக போட்டியிடக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளருக்கு, ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலும் அவர் போட்டியிட்டாங்க அதே இடத்துல, அதே இடத்துல இருந்து பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் எல்லாம் கடுமையாக பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஆனா இப்ப இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல பாமகவுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு அதிமுக வந்து பிரச்சாரம் பண்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
ஆனா அதாவது ஒரு தேர்தலில் ஒரு கட்சி நிற்க வேண்டும் என்றால் தைரியமா அந்த கட்சி நிக்கணும். ஆனா இன்னைக்கு அந்த கட்சி நிக்கல. நிக்காத ஒரு கட்சி வந்து இன்னைக்கு வந்து நாங்க நிற்கல ஒதுங்கிக்கிறோம்னு சொன்ன சொன்ன பிறகு அந்த கட்சி வந்து யாருக்கு ஓட்டு போடுங்க யாருக்கு ஓட்டு போடாதங்க என்று பிரச்சாரம் பண்றதை நாமளும் பாக்குறோம், சமூக வலைதளத்தெல்லாம் பாக்குறோம். அதையும் தாண்டி நான் ஏற்கனவே சொன்னது போலங்கன்னா அதை நான் பெரிய ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. காரணம், தேர்தலில் மூன்றாவது நான்காவது இடத்துக்கு வந்து விடுவோம் என்று தெரிந்துதான் அந்த குறிப்பிட்ட கட்சி நாங்கள் நிற்க மாட்டோம் என்று ஒதுங்கி இருக்கின்றார்கள். இன்னைக்கு அவங்க பிரச்சாரம் பண்ணி இவங்களுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, இவங்க முதல்ல வந்துடக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய டெஸ்பரேட் மெஷர். அதாவது கடைசி கட்டத்துல யாரும் கூட இன்னொரு கட்சி வந்துவிடக்கூடாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஏ டீம் பி டீம்னு சொல்லியிருக்கேன். சோ நீங்க சொன்ன அந்த கட்சி இன்னைக்கு வந்து பிரச்சாரம் பண்றாங்க, இவங்களுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்றாங்கன்னா அவங்க அவங்க ஏ டீமுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அந்த ஏ டீம் என்கின்ற திமுக ஜெயிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பி டீம் என்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒதுங்கி இருக்கின்றார்கள் என்பது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரச்சாரத்துல மற்றும் ஒரு முறை அது நிரூபணமாகிறது.
இந்த கள்ளச்சாராய சாவுகள் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எதிரொலிக்குமா?
எதிர் ஒலிக்கணும். ஆனா எதிர் ஒலிக்குமா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுங்கன்னா, எப்பொழுதுமே தேர்தல் முடிந்து வாக்கு எண்ணும் போதுதான் நமக்கு தெரியும் ஏன் மக்கள் ஒரு மாதிரி ஓட்டு போட்டாங்க, இப்படியே போட்டாங்க, அப்படியே போட்டாங்க. எதிர் ஒலிக்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். அதை மக்கள்கிட்ட பேசுறோம், மக்களும் மனதில் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அது ஒரு சாதாரண கள்ளச்சாராய சாவு என்று சொல்வதை விட இது ஒரு கள்ளச்சாராய கொலை என்று தான் பார்க்க வேண்டும். கொலை ஏன் ஏன்னா கொலை பண்ணிருக்காங்க? ஒரு பக்கம் டாஸ்மாக்ல வந்து அடிக்ஷன், இன்னொரு பக்கம் மலிவு விலையில கள்ளச்சாராயம் கிடைக்குது. இரண்டும் ஒரே ஒரே இடத்துல நடக்கும் பொழுது அரசனுடைய தன்மைதான், அரசனுடைய செயலில்லாத தன்மை தான் இன்னைக்கு வந்து கள்ளச்சாராய சாவுகள் இவ்வளவு சாவுகளாக ஏற்படுத்தி இருக்கு.
அதனால இன்னைக்கு மக்கள் இதெல்லாத்தையும் பாக்குறாங்க, பேசுறாங்க, அதை உன்னிப்பா கவனிக்கிறாங்க. சோ இடைத்தேர்தல் ஒரு எம்எல்ஏனால ஆட்சி மாற போறது இல்லைங்களா. பட் இடைத்தேர்தல் ஒரு மெசேஜ். இடைத்தேர்தல் அவங்க ஜெயிச்சிட்டாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிச்சிருச்சு, தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பிஎம்கே ஜெயிச்சிட்டாங்க, இதனால ஆட்சி மாறிடுமா? மாறப்போவது கிடையாது. ஆனா மக்கள் சொல்லக்கூடிய மெசேஜ் அது. மக்களுடைய அதிருப்தி ஒரு இடைத்தேர்தல் மூலமாக வெளிப்பட வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். ஆனா இடைத்தேர்தல் அதே நேரத்தில் நியாயமான முறையிலும் நடத்தப்பட வேண்டும், அதுவும் எங்களுடைய வேண்டுகோள். இது நடக்கும் என்று நம்புகின்றோம்.
நடிகர் விஜய் நேற்று நீட்டை எதிர்த்து பேசியிருக்காரு சார், எப்படி பாக்குறீங்க சார்?
எல்லாருக்கும் அவருடைய கருத்து இருக்குண்ணா, அவருக்கு அவருடைய கருத்து சுதந்திரம். அரசியலுக்கு வர்றாங்க, மக்கள் முன்னாடி நடிகர் விஜய் அவர்கள் அவருடைய கருத்தை வைக்கட்டும்.
இந்த ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு
வரேன், அதுக்கு ரெண்டாவது வர்றேங்கண்ணா. சோ நீட்ட தேவை பொறுத்தவரை அவருடைய கருத்து என்ன இருக்கோ அதை சொல்லட்டும். அது உதாரணத்துக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நீட்டை பற்றி மாற்று கருத்து இருக்கு. அது ஒரு ஆரோக்கியமான அரசியல்ல எல்லா கருத்துக்களும் இருக்கட்டும், அதை பத்தி பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி நீட்டினுடைய எங்களுடைய ஆதரவு இன்னும் வலிமையாக நாங்கள் வைத்திருக்கின்றோம். காரணம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நம்பர், நீட்ல யாரெல்லாம் பாஸ் ஆயிருக்கிறாங்க, எத்தனை பேர் போயிருக்காங்க, நீங்க பாத்தீங்கன்னா நம்பர் பொய் சொல்ல போறது இல்லை. ஆனால் நாங்க வந்து ஆதாரத்தின் அடிப்படையில நீட்டை சப்போர்ட் பண்றோம். ஆதாரத்தின் அடிப்படையில நீட் யாருக்கும் எதிரானது இல்லை என்பது இரண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ஒரு ஒரு ஆண்டும் கூட புருவாது. இரண்டாயிரத்தி இந்த வருஷம் எடுத்துக்கங்க, ஐம்பத்தி ஒன்பது சதவீத pass mark, highest pass percentage இந்த last five years, all India toppers தமிழ்நாட்டில இருந்து. போன ஆண்டை போல இந்த ஆண்டும் அதிகமாக நீட்டு மாணவர்கள் அரசு பள்ளியிலிருந்து அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போக போறாங்க. நாங்க திரும்ப திரும்ப கேட்கறது, இன்னைக்கு சட்டப்பேரவையில இரண்டு மூன்று முறை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு நீட்டை எதிர்த்து தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு வெள்ளை அறிக்கை கொண்டு வர்றதுக்கு என்ன பிரச்சனைன்னு தான் நாம கேட்கிறோம். தீர்மானம் கொண்டு வரும் பொழுதே நீட்டுக்கு பத்தாண்டுகள் முன்பு, நீட்டு வருவதற்கு பத்தாண்டுகள் முன்பு எத்தனை பேரு அரசு மருத்துவக் கல்லூரிக்கு தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு போனாங்க, யாரு, ஒரு டேட்டா. நீட்டு வந்த பிறகு எத்தனை பேர் போனாங்க, நீட் ரெண்டாயிரத்தி பதினாறுனா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து நான் பதினஞ்சு பதினாறு பாத்தீங்கன்னா பத்து வருஷம் ஆயிடுச்சுங்கண்ணா. சோ இந்த பத்தாண்டுகளுக்கான டேட்டா, இதுக்கு முன்பு பத்தாண்டுகளுக்கான டேட்டா கொடுத்தா பிரச்சனை முடிஞ்சுதேனா? இல்லைங்க, இங்க பாருங்க, டேட்டாவை பாருங்க, நீட்டு வந்த பிறகு சரியில்லை, ஓபிசி சமுதாயம் போல, எஸ்சி எஸ்டி சமுதாயம் போல, பிற்படுத்தப்பட்ட மக்கள் போகல, பழங்குடியின மக்கள் போல அப்படின்னு கொண்டு வாங்க. இல்லை, அந்த டேட்டா நம்ம கிட்ட இருக்கு, இல்லை. இதை மாநில அரசு டேட்டாவே கொடுக்காம வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. அதனால ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய சொந்த கருத்தை தங்களுடைய கருத்தை சொல்லும் முன்பு எப்பவுமே ஒரு சயின்டிபிக் பேசிஸ்ல ஒரு கருத்து சொன்னாங்க அப்படின்னாங்கன்னா அந்த அரசியல் நிலைத்திருக்கும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து பேச வேண்டும் என்பதற்காக இந்த நீட்டு எதிர்ப்பு அப்படியே வச்சு வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. இந்த நீட் எதிர்ப்புக்கு எத்தனை பொய் சொன்னாங்க, ஒரு கையெழுத்துல நீக்கிடுவோம், இப்படி நீக்கிடுவோம், அப்படி நீக்கிடுவோம். இந்தியால எல்லா இடத்திலும் இதுவரை நீட்டை ஏத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக மம்தா பானர்ஜி நீட்டை எதிர்க்கிறாங்க. ஆனா மம்தா பானர்ஜி அவர்கள் ஏழு ஆண்டுகளா நீட்டை எதிர்க்கலையே. ரெண்டாயிரத்தி பதினேழுல மம்தா பானர்ஜி எதிர்த்தாங்களா, பதினெட்டுல எதிர்த்தாங்களா, பத்தொன்பதுல எதிர்த்தாங்களா? இன்னைக்கு இந்தி கூட்டணி திமுக எதிர்க்குது, பிஜேபி எதிர்ப்பதற்கு நீட் ஒரு ஆயுதமா பயன்படுத்தலாம் அப்படிங்கறதுக்காகத்தான் மம்தா பானர்ஜி எதிர்க்கிறாங்க. என்ன இரண்டாவது, இப்ப நீங்க சொன்னீங்க நடிகர் விஜய் அவர்கள் ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ணா, நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம்.
யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளட்டும். இந்தியாவினுடைய அரசியலமைப்பு என்ன உணர்த்துது? இந்த கட்சிகள் எல்லாமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி ஒன்றியங்கிற வார்த்தை வந்துச்சா? இல்லை. ஆனா இன்னைக்கு விஜய் அவர்களும் கூட திமுக சார்ந்த அரசியல் நான் கையில் எடுக்க போறேன்னா மோஸ்ட் welcome, no problem. திமுக சார்ந்த அரசியல் எல்லாம் கையெடுத்து கையில் எடுத்தாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டும் தனித்திருக்கும். எங்களுக்கு அது சந்தோஷம். ஏன்னா எங்களுடைய இடத்துல நாங்க விளையாட போறோம். சோ விஜய் அவங்களும் திமுக எடுத்திருக்கக்கூடிய அப்படியே அந்த கொள்கை முடிவை சார்ந்து போறாங்க, போகட்டும் சந்தோஷம். திமுக அங்கேயே இருக்கட்டும் போட்டு சந்தோஷம். அதிமுகவும் அந்த பக்கம் இருக்கிறாங்க சந்தோஷம்னா எங்களுடைய அரசியல் இன்னும் எளிமையாகுது. ஏன்னா பாருங்க, பெரும் தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் மட்டும் தனித்திருக்கு, அது எங்களுக்கு இன்னும் சந்தோஷம். நான்கு முனை போட்டியாக வரும் பொழுது தமிழகத்துல இருபத்தி ஐந்து சதவீதம் ஓட்டு வாங்கினா எம்எல்ஏ ஆயிரலாம். அதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலினுடைய தாக்கம். அப்ப பாரதிய ஜனதா கட்சி சித்தாந்தம் மட்டும் தனித்திருக்கும். இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒன்றிய அரசு, எல்லா கட்சிகளும் நீட் எதிர்ப்பு, எல்லா கட்சிகளும் இப்படியே, எல்லா கட்சிகளுக்கும் இருமொழி கொள்கை, எல்லா கட்சிகளும் அப்படி இருக்கட்டும். அவங்க மிச்சம் இருக்கக்கூடிய நாற்பது சதவீத ஓட்டை பிரிச்சுக்கிட்டோம். ஆனா தமிழகத்துல எத்தனையோ சதவீத மக்கள் இன்னைக்கு மூன்று மொழி வேணும்னு கேட்கிறாங்க. மூன்றாவது மொழி எனக்கு பிடித்த மொழி வேண்டும் என்று கேட்கின்றார்கள். அது இந்தியா இருக்கட்டும், கன்னடமா இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும். தமிழ்நாட்டில் எத்தனையோ மக்கள் வந்து நீட்டு வேண்டும் என்று சொல்கின்றார். அவங்க எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் தானே வரப்போறாங்க. அதனால் இது எங்களுடைய அரசியலுக்கு இன்னும் பலமாக நான் பார்க்கின்றேன். விஜய் அவர்களாக இருக்கட்டும், தொடர்ந்து திமுக சார்ந்த கொள்கைகளை அவர்கள் எடுக்க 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 தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சிக்கு உட்பட்ட எங்களுடைய வாக்கு, எங்களுடைய அங்கீகாரம் இருக்கக்கூடிய மக்களுடைய எங்கள் மேல் வைக்கக்கூடிய நம்பிக்கை எங்களுக்கு அது ஆதரவா வந்துகிட்டு தான் இருக்கும். அதனால் இது அரசியல் கட்சி தலைவராக நீங்க விஜயோட கமெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா நான் வரவேற்பேன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எங்களுடைய அரசியலுக்கு அது நல்லது, அது எங்களுடைய கட்சி வளர்ச்சிக்கு அது நல்லதுதான். ஆனால் ஒரு சாதாரண மனிதனாக அந்த கருத்தை பார்த்தீங்கன்னா அது சரியில்லாத கருத்து என்று சொல்லுவேன். இன்னும் கொஞ்சம் சயின்டிபிக் டேட்டாவை பார்த்து அவங்க சொன்னாங்கன்னா, பேசினாங்கன்னா சிறப்பாக இருக்கும் என்பது எங்களுடைய கருத்துங்கண்ணா.